Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ஆண்களினுடைய இல்லறம் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளையும் சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களையும் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவு நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நேர இல்லறத்திற்கு உதவக்கூடிய ஒரு பானத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த பானம் முதல்ல உடம்பை இரும்பாக்கும், நரம்புகளை முறுக்கேற்றும், ஆண்களினுடைய ஆண்மை பலத்தை பல மடங்கு அதிகரிப்பு செய்யும். இன்னும் சொல்ல போனால் இல்லறத்தில் திருப்தி இல்லை என்று சொல்லக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இந்த பானத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த பானம் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பிரச்சனை இருக்காது, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளுக்கும் சர்வரோக நிவாரணியாக இந்த ஒரு மருத்துவம் இருக்கும். இது எப்படி நாம் ப்ரிப்பேர் பண்ணணும், இதனால் ஏற்படுற பலன்களை நாம் எப்படி முழுமையாக அனுபவிக்கணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதோடு சேர்த்துட்டு ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு தேவையான கவுன்சிலிங்கையும் நாம் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். ஸோ ஒவ்வொரு நிமிடமுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் புது புது தகவல்களை தெரிந்து கொள்ளும்படியாகவும் அதே நேரத்தில் நீடித்த இல்லறத்திற்கு உதவும்படியாகவுமே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இல்லறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கிரிட்டீரியா இருக்குது. எப்படி இருக்கணும்னா எந்த டைமில் இருக்கணும், எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற கிரிட்டீரியா இருக்குது. ஏன்னா பல பேர் அது தெரியாமல் இல்லறத்தில் ஈடுபடுறதுனால தான் அதில் முழு திருப்தியை அடையவில்லை அப்படின்னுட்டு வருத்தப்படுறாங்க. பொதுவாக ஒரு ஆண் பெண் சேருகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கான அதற்கான டைமிங் ரொம்ப முக்கியம். எந்த டைமில் சேர்றாங்க அப்படிங்கிறது.
அதாவது இதில் ரெண்டு விஷயம் நாம் சொல்கிறோம். முதல் விஷயம், இரவு நேரத்தில் சேருவது. மேக்சிமம் இதுதான் வந்து காமனாக எல்லாருமே கடைபிடிக்கிற ஒன்று. இரவு சேருவாங்க. இந்த இரவு சேரும் பொழுது உணவு உண்டு விட்டு உங்களுடைய வயிற்றில் உணவு ரொம்ப இருக்கும்போது, அதாவது செரிமானமாகாத போது, அந்த வயிறு முட்டை சாப்பிட்ட உடனே இல்லறத்தில் ஈடுபட்டால் உங்களால் இல்லறத்தில் முழு திருப்தியும் அனுபவிக்க முடியாது. சீக்கிரமாக வெளியேறுதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க இல்லையா, உங்களோட திரவம் அதுவும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெளியேறிடும். அதே மாதிரி உடல் அசதி ஏற்படும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இல்லறம் இன்னைக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னா அடுத்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. தலைவலியான பிரச்சனைகளையும் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட கேட்டாவே சொல்லுவாங்க, தலை வலிக்குதுங்க, உடம்பெல்லாம் டயர்ட் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அந்த வயிறு முட்டை சாப்பிட்ட உடனே ஈடுபடுறது தான். சில ஆண்களுக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் வந்து கல்யாணத்துக்கு அப்புறமேட்டு ஏற்படும். அவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் நல்லா தாங்க இருந்தோம், அல்சருங்கிறதே கிடையாது, பட் கல்யாணம் பண்ண உடனே இந்த அல்சர் கம்ப்ளைண்ட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சிங்கன்னா, அதுக்கு மெயின் காரணமாக வர்றது இந்த சாப்பிட்டவுடன் ஈடுபடுவது. சாப்பிட்டவுடன் நீங்கள் ஈடுபட்டீர்கள் அப்படின்னு சொன்னால் இல்லறத்தில் மேக்சிமம் அல்சர் கம்ப்ளைண்ட் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்பயுமே உணவு உண்டு மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம் கழித்து தான் நீங்கள் ஈடுபட வேண்டும். திரவ உணவுகள் சாப்பிட்டுட்டு ஈடுபடலாம். ஆக்சுவலாக திரவ உணவுகள் செரிமானமாக அரை மணி நேரம் ஆகும், திட உணவுகள் செரிமானமாக நான்கு மணி நேரங்கள் ஆகும். இந்த ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை சாப்பிட்றீங்களோ அதை பொறுத்து சில மணி நேரங்கள் நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ இன்றைக்கி நீங்கள் ஈடுபடுறீங்க, நைட் ஒரு ஈடுபடுறீங்க அப்படின்னா ஏழு ஆறு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு பத்து மணி ஒம்பது மணிக்கு தாராளமாக ஈடுபடலாம், தப்பு இல்லை. ஆனால் சாப்பிட்ட உடன், வயிறு முட்டை சாப்பிட்ட உடன் வயிற்றில் சோறு ரொம்ப அதிகமாக இருக்கும்போது செரிமானம் ஆகாமல் ஈடுபடாதீங்க. இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து விடியற்காலையில் ஈடுபடுறது. இது பல பேருக்கு தெரியாது. இந்த விடியற்காலை பொழுதை நாம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லுகிறோம். பிரம்மன் அப்படிங்கிறவர் உயிர்களை படைக்கக்கூடிய கடவுள், அதாவது சிருஷ்டிக்கிற வேலை. இந்த சிருஷ்டிக்கிற வேலைக்காக உருவாக்கப்பட்டது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் பலவிதமான விஷயங்களை செய்யலாம். வேதங்களை படிக்கலாம், வித்தைகளை கற்றுக்கலாம்.
அதே மாதிரி பக்தியில் ஈடுபடலாம். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். பட் இருந்தாலும் இந்த அதிகாலையில் ஆணும் பெண்ணும் சேருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக உத்தமமாக சொல்லப்படுது. ஏன்னா ஆண்களினுடைய அந்த ஆண்மை சக்தியை அதிகரிப்பு செய்கிற அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் அதிகமாக சுரக்கிற அந்த நேரம் அந்த அதிகாலை பொழுது. நல்லா பாருங்க, அதிகாலையில் ஆண்களினுடைய உறுப்பு தானாக எழுச்சி பெறும். ஏன்னா ஆண்களுக்கு அந்த டைமிங்கில் தான் இந்த டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக சுரக்கும். ஸோ அந்த டைமிங்கில் இயற்கையாகவே விடியற் காலையில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் உதவி இல்லாமல் உங்களால் திருப்திகரமாக ஈடுபட முடியும். இந்த நேரத்தில் ஈடுபட்டால் உறுப்பினுடைய எழுச்சியும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வெளியிலையும் வராது, சோர்வும் இருக்கு. ஏன்னா இந்த டைமில் ஈடுபடும் போது வயிறு காலியாக இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்னால் வயிறு எம்டியாக இருக்கும்போது ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் நீண்ட நேரமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் விடியற்காலையில் ஈடுபடலாம். ஆக்சுவலாக இந்த விடியற்காலையில் ஈடுபடும் போது இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறது, உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு தான் நம்ம ஈடுபடுவோம். உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு நீங்கள் ஈடுபடும் போது அது மேலும் மேலும் நீடித்த ஒரு இல்லறத்தை கொடுக்கும். எப்பயுமே இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி அந்த சாப்பிட்ட உணவு செரிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் கழிவுகள் அதிகமாக இருக்கக்கூடாது. சிறுநீர் வந்ததுன்னா அதை வெளியேற்றிடணும், மலம் வந்தால் அதை வெளியேற்றிடணும். வெளியேற்றிட்டு நீங்கள் ஈடுபட்டால் மட்டுமே உங்களால் நல்ல ஒரு நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபட முடியும். இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் அந்த விடியற் காலையில் ஈடுபடும் போதும் சரி, இரவு நேரத்தில் ஈடுபடும் போதும் சரி, குளித்து முடித்து விட்டு ஈடுபடுவது என்பது மிக மிக சிறப்பு. குளிச்சு முடிச்சுட்டு ஈடுபடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு திங்க் குளிக்கிறதுனால உடல் சூடு அற்புதமாக கண்ட்ரோல் ஆகும். இந்த பாடி ஹீட் அப்படிங்கிற பிரச்சனை பலருக்கும் ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். பல்வேறு விதமான உபாதைகளை இது ஏற்படுத்தும். இந்த பாடி ஹீட் ஆயிடுச்சுன்னா தலைவலி வரலாம், வயிற்று வலி வரலாம், சீக்கிரமாக உங்களுடைய அந்த இல்லறம் முடிந்து போய்விடலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் இந்த ஹீட்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக வெளியேறாது.
அதே மாதிரி தலைவலி, அடிவயிற்று வலி இதெல்லாம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான நன்மைகளும் அதில் இருக்குது இந்த உடல் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுனால. எனவே இந்த இல்லறத்தில் ஈடுபடும் போது உடல் ஹீட் கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது மிக முக்கியமானது. அதுக்கு தான் குளிக்க சொல்கிறது. குளிக்கிற நீர் வெந்நீர்லேயும் குளிக்கலாம், பச்சை தண்ணியிலையும் குளிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். குளிக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எந்த நீர்லேயும் நீங்கள் குளிச்சுக்கலாம். இப்படி குளிச்சுட்டு ஈடுபடுறதுனால இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இயற்கையாகவே உங்களுடைய ஸ்கின்னில் இருந்து வரக்கூடிய ஒரு மணம், ஆணினுடைய ஸ்கின்னில் இருந்து வரக்கூடிய ஒரு மணம், பெண்ணோட ஸ்கின்னில் இருந்து வரக்கூடிய ஒரு மணம், இந்த ரெண்டு வாசமும் இரு பாலரையும் இல்லறத்தில் ஈர்க்கும் ஒரு விஷயமா அமையும். இப்போ நல்லா பாருங்க, ஒரு விலங்கு இருக்குன்னா இன்னொரு விலங்கு அது எப்படி தேடி செல்லும்னா அதனோட வாசத்தை வச்சு தான் தேடி செல்லும். இது நமக்கும் பொருந்தும். நாமளும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல, நாமளும் விலங்கினம்தான். அதனால இப்போ நாம வந்து தேடி போறோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட துணைக்கிட்ட, அந்த துணைக்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வாசம் நம்மளுக்கு உணர்வினை ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கிற அந்த வாசம் வந்து எதிர்பாலின துணைக்கு வந்து ஒரு விதமான உணர்வை ஏற்படுத்தும். அது நீடித்த இல்லறத்திற்கு வழிவகுக்கும், அந்யூன்யத்துக்கு வழி வழிவகுக்கும், காதலுக்கு வழிவகுக்கும். அதனால குளிச்சுட்டு ஈடுபடுறது மேலும் இது ப்ளஸ்ஸாக இருக்கும், நீண்ட நேரமும் உங்களுக்கு கிடைத்திடும். இது இல்லாமல் இந்த இல்லறத்தில் ஆண்களை நோக்கியே எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்போம், இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க. பட் பெண்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா இல்லறத்தில் பெண்களோட பங்கு மிக முக்கியமானது, பெண்களோட கோஆப்ரேஷனும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆணுடைய மைண்ட் வந்து காதல் ப்ளஸ் காமமாக தான் இருக்கும். அவனுடைய எண்ணம் காதலில் தொடங்கி அது காமத்தில் முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெண்ணோட அன்பு காமத்தை நோக்கி ஒருபோதும் போகாது, காதலை நோக்கியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். பெண்களின் கட்டுப்பாடுனால தான் இன்னைக்கு இந்தியா ஓரளவுக்காவது நல்லா இருக்கு. இல்லைன்னா எங்க ஒரு வேற மாதிரி மாறி போயிருக்கும். ஸோ பெண்களும் தங்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் நல்லபடியாக தங்களுடைய கணவன் மேலே செலுத்தணும். இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பெண்கள் வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே, உதாரணத்துக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த பெண்கள் வந்து தங்களுடைய கணவனை வந்து மேக்சிமம் கண்டுகிறது இல்லை, மேக்சிமம் கண்டுகிறது இல்லை. அந்த இல்லறத்துலேயும் ஏனாதானோன்னு ஈடுபடுறாங்க. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு எண்ணமே அது பெருசாக தோன்றதில்லைன்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு உடல் உபாதையினாலையும் அவாய்ட் பண்ணிக்கிறாங்க. இப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் நான் ஒரு பானம் சொல்கிறேன், இதை இருபாலரும் குடிங்க.
நல்ல ஒரு ஒரு அரைக்கை அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, ஊற போடுங்க. அரைக்கைனா ஒரு நூறு கிராம் எடுத்துட்டு ஊற போட்டு நல்லா ஆட்டிட்டு நல்லா இதை வந்து இந்த உளுந்து கஞ்சை வச்சு நல்லா கஞ்சி காய்ச்சி, இது வந்து இப்போ நூறு கிராம் நீங்கள் போட்டிங்கன்னா தாராளமாக ஒரு ஒரு ஆறு ஏழு எட்டு பேர் அளவுக்கு சா குடிக்கலாம். சின்ன சின்ன டம்ளரில் குடிக்கலாம். வீட்டில் இருக்கிற எல்லாருமே குடிச்சிக்கலாம். இது நான் இது வந்து இருபாலருக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருக்குமே கொடுங்க. இல்லைங்க நாங்கள் வந்து ரெண்டு பேர் மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது கிராம் அந்த அளவுக்கு இருபது முப்பது கிராம் போட்டு சிம்பிளாகவும் காய்ச்சிக்கலாம். அதான் இப்போ உளுந்து கஞ்சி அது பேர். இப்போ நான் சொல்கிறது புரியலனாலும் நீங்கள் நெட்டில் பாருங்கள் உளுந்து கஞ்சி செய்கிறது அப்படின்ட்டு. வெல்லமோ சர்க்கரையோ போட்டுக்கலாம். ஏலக்காய் கண்டிப்பாக ரெண்டு போடணும், ரெண்டு ஏலக்காய் இடித்து போடணும். இந்த உளு அதேமாதிரி தேங்காயும் கண்டிப்பாக போடணும். போட்டு இந்த உளுந்து கஞ்சி காய்ச்சி இதை உள்ளுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த உளுந்து கஞ்சை டெய்லி குடிக்கிறதுனால, டெய்லி ஃபஸ்ட்டு குடிக்கலாமான்னு கேட்பீங்க, தாராளமாக குடிக்கலாம், எந்த தப்புமே இல்லை. இந்த உளுந்து கஞ்சியில் எந்த பிரச்சனையும் வராது. டெய்லி குடிக்கிறதுனால பெண்களோட உடல் நல்ல உறுதியாகும், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அறவே நீங்கும். பெண்களுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஹீமோகுளோபின் லெவலும் கம்மியாகும், எலும்புகளும் பலகீனமாகும். இதன் மூலமாக அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், உடல் ரீதியான பிரச்சனை. அந்த உடல் ரீதியான பிரச்சனை அஃபெக்ட் பண்ணும்போது தான் மன ரீதியாக அவங்களுக்கு மாறிடுது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா உளுந்து கஞ்சி டெய்லி ஆண்களும் பெண்களும் ஒவ்வொரு டம்ளர் மதியான வேலையில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு நீடித்த நேர இல்லறம் கண்டிப்பாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நோ டவுட். சரிங்களா? கண்டிப்பாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க இந்த உளுந்து கஞ்சி பானத்தை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் நீண்ட நேரம் வந்து இல்லறத்தில் இருக்கணும்னு நினைக்கிறதுக்காக சில மருந்துகளை எடுத்துக்கிறாங்க, மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்க. இதை நாம் வன்மையாக கண்டித்து வேணான்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த மாத்திரைகளை நாம் உள்ளுக்கு எடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே இந்த மாத்திரைகள் தான் நமக்கு வந்து பூஸ்ட் கொடுக்குது, இந்த மாத்திரையினால தான் நம்மளால் இல்லறத்தில் ஈடுபட முடியுதுன்னு நினச்சிட்டு கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாத்திரைகள் இல்லாமல் ஈடுபடவே முடியாதுங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. நான் பல பேரை பார்த்துட்டாங்க, மாத்திரை போட்டால் தான் அங்கே வேலை செய்யும், அவங்க இல்லறத்திலே இருப்பாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு மன ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அவர்களுக்கு ஃப்யூச்சரில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும்னு தெரியாமல் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் வந்து இந்த மருந்து மாத்திரைகளை நீங்களே செல்ஃபாக எடுக்காதீங்க.
சில நபர்களுக்கு வேணும்னா அந்த மருந்து மாத்திரையை டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. சர்க்கரை, பிபி இவங்களுக்கு வந்து அந்த இல்லறத்தில் அஃபெக்ட் பண்ணும். சர்க்கரை அதிகமாக இருந்தால் அவங்களால இல்லறத்தில் சரியாக ஈடுபட முடியாது, அஃபெக்ட் பண்ணும். பிபி இருந்தாலும் அஃபெக்ட் பண்ணும். இவங்களுக்கு மட்டும் வந்து டாக்டர்ஸ் வந்து சில மாத்திரைகளை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுவும் தற்காலிகமாக தான். இந்த மாதிரி நினச்சும் போதெல்லாம் சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் கிடையாது. இதை வந்து செய்யறது வந்து இன்னைக்கு இளைஞர்களே இதை செய்கிறாங்க. இளைஞர்களே இந்த மாத்திரை போட்டுக்கிறதுங்கிறது நார்மலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மிக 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 தவறான ஒரு விஷயம். இதை தயவு செய்து செய்யவே செய்யாதீங்க. இது வந்து மிக முக்கியமானது. இந்த இந்த நீடித்த நேர இல்லறத்திற்கு மருந்து மாத்திரையே ஆக்சுவலாக தேவையில்லை. சில டெக்னிக்ஸை மட்டும் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நீண்ட நேரம் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த உளுந்து கஞ்சி டெய்லி குடிக்கிறது ஆட்டோமேட்டிக்காக உடல் பலத்தை கொடுக்கும். அதாவது உடல் பலகீனமாக இருப்பவர்களுக்கு கூட உடல் பலத்தை கொடுத்து நீண்ட நேரம் ஈடுபட வைப்பதற்குண்டான வலிமையை கொடுக்கக்கூடியது தான் இந்த பானம். சரிங்களா? இது ஒரு ப்ளஸ் ஆச்சா. ரெண்டாவது வந்து இந்த விடியற் காலையில் ஈடுபட்டிங்கனாவே மேக்சிமம் அந்த டைமில் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரான் அதிகமாக சுரக்கும். ஸோ இது ஒரு ப்ளஸ் ஆச்சா. குளிச்சுட்டு ஈடுபட்டிங்கன்னா நல்லா ரெண்டு பேருக்கான அந்யூன்யம் ஏற்படும். இது ஒரு ப்ளஸ் ஆச்சா. இது எல்லாமே சேர்ந்து மருந்து மாத்திரையோட துணை இல்லாமையே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு இயற்கையே இத்தனை விஷயங்களை உங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கும் பொழுது நீங்கள் செயற்கையான விஷயங்களுக்கு பின்னாடி தயவு செஞ்சு போய் உடம்ப கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி இது ஒரு சின்ன ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன். சில இளைஞர்கள் வந்து என்ன நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே சொல்கிறாங்க இந்த நரம்பு தளர்ச்சி வந்து வந்துடுச்சுன்னு. சில இளைஞர்கள் நம்மக்கிட்ட வந்து சொல்லும் பொழுது ஏங்க இப்படி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு வந்து கை நீட்டினா ஒரு மாதிரி ஆடுற மாதிரி இருக்குது, அது மாதிரி ரொம்ப நாள் நான் சுயமாகவே எங்களுக்கு எனக்கு வந்து கை பழக்கம் இருந்தது, ஸோ அதை நான் செஞ்சிட்டு இருந்தேன். இதனால் நான் நான் அடிக்கடி என்னை வந்து விரயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இதனால் வரலாம், எனக்கு தலைமுடி கொட்டுது, கண்ணுக்கு கீழே கருவளையம் வருது, இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட், இதனால எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. இது உங்களுக்கு யாருங்க சொன்னா அப்படின்னு கேட்பேன். இப்போ நீங்கள் நரம்பு தளர்ச்சி வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க, இது உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி தான் அப்படின்ட்டு யார் சொன்னாங்கன்னா, நிறைய துண்டு பிரச்சாரத்தை பார்ப்பேன், நிறைய இந்த யூடியூப்பில் பார்ப்பேன், சில விஷயங்கள்லாம் பார்ப்பேன், இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அப்படிம்பாங்க. தயவு செய்து நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்த போட்டு மைண்டில் குழப்பிக்காதீங்க. நரம்பு தளர்ச்சிங்கிறது பெரிய விஷயம்.
இது இது வந்து அவ்வளவு சீக்கிரம் வராது. இது வந்து ஏதோ சளி காய்ச்சல் இரும்பல் மாதிரி நரம்பு தளர்ச்சியை நினச்சிக்காதீங்க. நரம்பு தளர்ச்சிங்கிற விஷயம் நீங்கள் வந்து நினைக்கிறத விட பெரிய விஷயம். அது வெறும் இல்லறத்துக்கு மட்டும்தான் கிடையாது. நரம்புகள் தளர்வாயிடுச்சுன்னா உங்களால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அது மூளை வரை பாதிக்கிற விஷயம். ரெண்டாவது, நரம்பு தளர்ச்சிங்கிறது எடுத்த உடனே இன்னைக்கு நல்லா இருக்கீங்க நாளைக்கு வருமானா வரவே வராது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காட்டும். இதுக்கு இதுக்கு பின்னாடி பல விதமான விஷயங்கள் இருக்குது. வெறும் இந்த இந்த விஷயத்தில் மட்டுமே, இல்லறத்தில் மட்டுமே உங்களுக்கு ந தளர்ச்சி வரும், விரயம் பண்ணுறதுனால மட்டும் தளர்ச்சி வரும் அப்படிங்கிறது இல்லை. ரெண்டாவது, கைப்பழக்கம் அப்படிங்கிறது ஆண்கள் வந்து சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இது சரி தப்பு அப்படிங்கிறத விட இது ஒரு இயற்கை நிகழ்வு. எப்படி ஒரு ஆணோ பெண்ணோ சிறுநீர் கழிக்கிறாங்க, மலம் கழிக்கிறாங்க, இது ஒரு இயற்கை செயல் தானே. அது தானாக வெளியே போயிடும். கழிவுகள் வரும், தானாக வெளியே போயிடும். இது ஒரு விதமான கழிவு தான். விதுஸ்கலிதம் அப்படின்னு இதுக்கு பேர். இது ஒரு விதமான ஸ்கலிதம் தான், வெளியேற ஒரு அழுக்கு தான். ஸோ இதுவும் எல்லா மாதிரியுமே காமனானது. சிறுநீர் மாதிரி மலம் மாதிரி இதுவும் ஒரு நார்மலான இயற்கையாக வெளியேற்றக்கூடிய வெளியேற்றும் செயலாகவும் கருதப்படுது. இதை நீங்கள் வெளியேற்றாமல் விடுறீங்க அப்படின்னாலும் குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே வெளியே வெளியேறிடும். ஏன்னா இந்த திரவம் சேர்ற அந்த இடம் ஒரு டேங்க் மாதிரி, அதாவது தண்ணி டேங்க் மாதிரி. எப்படி தண்ணி டேங்கில் தண்ணி ரொம்பனா தண்ணி வழியுமோ அதே மாதிரி இதில் திரவம், இந்த வெள்ளை திரவம் ரொம்புனுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் லீக் பண்ணணும், உணர்வுகள் அதிகரித்து அதுவே லீக் பண்ண வைக்கும். ஸோ இதெல்லாம் நார்மல். எப்படி வாயில் உமிழ் நீர் சுரக்குதோ அதே மாதிரி இது வந்து வெளியேறுதுங்கிறதுக்காக எனக்கு வந்து ப்ராப்ளம் வருமோ அப்படின்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது வ இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. வாயில் உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி இதுவும் வந்து சுரந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பயப்பட இதில் ஒன்றுமே இல்லை. So don't fear. Okay, இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.